என் பாவத்தை மன்னித்து என்னை சுத்திகரித்து அந்த பாவத்தை விட்டுவிட எனக்கு கர்த்தாவே உயிரடைய செய்யும் பொழுது நான் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கடவுளுடைய சபையிலே நான் சாட்சியாக பாடல்களை பாடுவேன் என்று சொல்லி சொல்லுகின்ற சங்கீதம் தான் இந்த சங்கீதம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம சிந்திக்க இருக்கின்ற ஐம்பத்தி ஓராவது சங்கீதம் இந்த சங்கீதங்களிலே மிகவும் முக்கியமான ஒரு சங்கீதமாக கருதப்படுகிறது. ஏன் என்று பார்க்கும்பொழுது, இருதயத்துக்கு அடுத்தவனாக கருதப்பட்ட தாவீது, தேவனுக்கு பிரியமானவனாக கருதப்பட்ட தாவீது துணிந்து பத்சேபாலின் இடத்திலே பாவத்தை செய்கிறான். அந்த பாவத்தை சுட்டிக்காட்டி நாத்தான் தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது அழுது பாவ மன்னிப்பின் ஜெபமாக செய்கின்ற ஜெபம்தான் இந்த சங்கீதமாக இருக்கின்றது. இதிலே நாம கற்றுக்கொள்ள வேண்டிய மூன்று முக்கியமான பாடங்கள் இருக்கின்றது. முதலாவது பாவ அறிக்கை. இதுல தாவீது பாருங்க என்ன அழகா பாவ அறிக்கை செய்கிறார் என்று. மூன்றாவது வசனத்திலே, என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன் என்று சொல்லுகிறார். இப்போ நாம பாவ அறிக்கை செய்து விடுகிறோம். ஆனா பாவ அறிக்கை செய்த பிறகு அந்த பாவத்தை விட்டு விட வேண்டும் இல்ல, அங்கதான் போராட்டம் ஆரம்பிக்கின்றது. ஆண்டவரே, நான் பாவம் செஞ்சுட்டேன் ஆண்டவரே, ஆனா துணிகரமா செஞ்ச இந்த பாவம் இப்போ எனக்கு ஒரு பிராக்டிஸ் ஆயிடுச்சு. நான் வந்து அது துணிந்து செய்த காலம் போய் இப்போ பழகி செய்த பாவமான் மாறிவிட்டது. It has become a habit for me என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து இரண்டாவது கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், என்னை சுத்திகரியும் ஆண்டவரே, கிளீன் மீ ஓ லார்ட் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே சுத்திகரித்து விட்டுவிட வேண்டும். எவன் ஒருவன் தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறானோ அவன் இரக்கம் பெறுவான், அவன் வாழ்வடைவான் என்று வேதத்திலே பார்க்கின்றோம். ஆனா அந்த விட்டு விடுகிறதுக்கு தான் நமக்கு போராட்டமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் காலையில இன்னைக்கு அதை செய்யக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனா இரவு வேளையிலே நாய் தான் கக்கினதை திரும்ப தின்னுகிறதை போல, இதுதான் வேதம் சொல்லுகிறது, திரும்ப அந்த பாவத்துல விழுந்து நாம எழுந்து வருகின்றோம். ஆகவே இன்றைக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு ஆழமான ஜெபம், என்னை சுத்திகரியும், என்னை கழுவி அருளும், நான் விட்டு விட வேண்டும் என்று சொல்லி போராடி ஜெபிப்போம். இங்கே பாருங்க, முதலாவது வசனத்திலே, தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். இரண்டாவது வசனத்திலே, என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். ஏழாவது வசனம், நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன், என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன் என்று சொல்லி திரும்ப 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 என்னை சுத்திகரியும் ஆண்டவரே, என்னை கழுவி அருளும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே நாம மன்றாட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, அது மன்றாடி ஆண்டவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அந்த பாவத்திலிருந்து தேவனை நம்மிடத்திலிருந்து எந்த பாவம் பிரிக்கின்றதோ அதை விட்டுவிட நம்மை ஒப்பு கொடுப்போம். மூன்றாவது பாவத்தை அறிக்கை செய்கிறது, இரண்டாவது சுத்திகரிக்கிறது, மூன்றாவது உயிரடைய செய்யும். ஆண்டவரே, நான் பாவத்தில செத்து போயிட்டு இருக்கேன் ஆண்டவரே, என்னை உயிரடைய செய்யும் என்று சொல்லி தாகத்தோடு சொல்ல வேண்டும். இங்கே பாருங்க, இதிலே எட்டாவது வசனத்திலே நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீ நொறுக்கின எலும்புகள் களி கூறும் என்று சொல்லி, பத்தாவது வசனத்திலே தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று சொல்லுகிறார். புதுப்பிக்கும்படியாக கேட்கின்றார். பதினைந்தாவது வசனத்திலே ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். ஆண்டவரே, நீங்க என் பாவத்தை மன்னித்து என்னை சுத்திகரித்து அந்த பாவத்தை விட்டுவிட எனக்கு கர்த்தாவே உயிரடைய செய்யும் பொழுது நான் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கடவுளுடைய சபையிலே நான் சாட்சியாக பாடல்களை பாடுவேன் என்று சொல்லி சொல்லுகின்ற சங்கீதம் தான் இந்த சங்கீதம். இன்றைக்கும் கூட என்னோடு கூட இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருந்து ஆண்டவரே இந்த பாவத்திலிருந்து என்னை விடுவியும் என்று சொல்லி ஜெபிக்க நாம் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம், விட்டுவிட அழைக்கப்பட்டு இருக்கிறோம். உயிரடைந்த சேனைகளாக எழுந்து கடவுளுக்காக நிற்போம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, தாவீது அன்று துணிகரமாய் செய்த பாவத்தின் நிமித்தமாக ஆண்டவரே அவன் தேவ ஆலயத்தை கட்டாதபடிக்கு இரத்த பழி அவன் கைகளிலே வந்து விழுந்ததே. ஆண்டவரே, அப்படி நாங்கள் கர்த்தாவே தள்ளப்பட்டவர்களாய் இராதபடிக்கு எங்களை அரவணைத்துக் கொள்ளும், எங்களை சேர்த்து கொள்ளும் அப்பா. எங்கள் பாவங்களை கர்த்தாவே என்னோடு கூட இணைந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனுடைய பாவம், ஒவ்வொரு சகோதரின் பாவமும் நீர் அறிந்திருக்கிறீர் கர்த்தாவே. ஆண்டவரே, அந்த பாவத்தை அவர்கள் விட்டுவிட கழுவியருளும், சுத்திகரியும். ஆண்டவரே, எங்களுக்கு உயிரடைந்த சேனைகளாக எங்களை புதுப்பியும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் பாதம் பணிந்து எங்களை ஒப்படைக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.